வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையில் ரோப்கார் சேவை இயங்குதுங்க. தினம்தோறும் ரோப்கார் சேவையை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்கின்றனருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோப்கார் சேவையை பற்றி ஒரு அறிவிப்பு வந்து கோவில் நிர்வாகம் வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 1/1/2025, அதாவது ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரோப்கார் சேவை காலை 6 மணி முதல் தொடங்கும் என கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா அதிக அளவு பக்தர்கள் பொதுவாகவே வந்து கொண்டுள்ள சூழ்நிலை, இது அரசு விடுமுறை தினம் என்பதனாலையும் புத்தாண்டு என்பதனாலையும் மிக அதிக அளவு பக்தர்கள் வந்து வெளி மாவட்டம் வெளி மாநிலத்திலிருந்தும் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறதுனால் காலை 6 மணி முதலே ரோப்கார் சேவை இயக்கும் என கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. அதனால தொலைதூர பக்தர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு காலையிலே வந்துருங்க. அப்போதான் ரோப்கார் சேவை மூலம் நீங்கள் வந்து பெரியமலையில் சென்று சுவாமி தரிசனம் செய்ய முடியும். மேலும் சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் மற்றும் ரோப்கார் சேவையை பற்றி எதனா தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட வசந்த் பழனி வியூஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மேலும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. வீடியோவோட எண்டுலையும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கான சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்லுவேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை எல்லாருக்குமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே வந்து லட்சுமி நரசிம்ம சுவாமியோட அருள் பெறட்டும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா.